ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. அளவற்ற அருளாளனும் நிகரில்லா பேரன்புமிக்கவனுமான ஏக இறைவனின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கிறேன். அன்புக்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, இறை செய்தியை இறுக பற்றி பிடித்த இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் என்ற பிரச்சாரத்தின் அடிப்படையில் நாம் வஹி அல்லாதவை வழிகேடு என்ற அந்த தலைப்பிலே தொடராக செய்திகளை பார்த்து வருகின்றோம். அன்புக்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, கடந்த தொடரிலே மனிதர்களுக்கு நேரான வழியை காட்டுவது இறைவன் தன்னுடைய பொறுப்பாக எடுத்துக்கொண்டான். இந்த உலகத்திலே முதல் மனிதராக இறக்கி இறக்கப்பட்ட நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு இறைவன் இட்ட கட்டளை, அல்லாஹ்விடமிருந்து வரக்கூடிய இறை செய்தியை மட்டுமே பின்பற்ற வேண்டும். அப்படி பின்பற்றி நடக்கக்கூடியவர்களுக்குத்தான் எந்த விதமான கவலையும் இல்லை, பயமும் இல்லை என்று சொல்லி அல்லாஹ் அனுப்பினான். இது நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு மட்டும் இட்ட கட்டளை கிடையாது. மொத்த மனித சமுதாயத்திற்கும் அல்லாஹ் இந்த கட்டளை இட்டிருக்கின்றான். குறிப்பாக இந்த உலகத்திலே இறைவனால் தேர்வு செய்யப்பட்ட இறை தூதர்கள் அனைவருக்கும் அல்லாஹ் இட்ட கட்டளை, அல்லாஹ்விருந்து வரக்கூடிய இறை செய்தி மட்டுமே பின்பற்ற வேண்டும். அவர்களாக எதையும் மார்க்கம் என்ற அடிப்படையில், நன்மை என்ற அடிப்படையில் முடிவு செய்து பின்பற்றுவதற்கு அதிகாரம் கிடையாது என்ற ஒரு அடிப்படையை எல்லா இறை தூதருக்கும் அல்லாஹ் சொல்லியிருக்கின்றான். குறிப்பாக முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் அல்லாஹ் சொல்லுகின்றான்.
குர்ஆன்ல அல்லாஹ் சொல்லுகின்றான், இத்தபி மா ஊஹிய இலைக்க மின் ரப்பிக், உமது இறைவனிடமிருந்து நபியே உமக்கு எது அறிவிக்கப்படுகிறதோ அதை மட்டுமே நீங்கள் பின்பற்றுங்கள் என்று அல்லாஹ் சில இடங்களில் குர்ஆன் சொல்லுகின்றான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நோக்கி அல்லாஹ் சொல்லுகின்றான், இத்தபி, நீங்கள் எடுத்து நடக்க வேண்டும், நீங்கள் பின்பற்ற வேண்டும். எதை? மா ஊஹிய இலைக்க மிர் ரப்பிக்க, உம்முடைய இறைவனிடமிருந்து எது அருளப்படுகிறதோ எது அறிவிக்கப்படுகிறதோ அதை மட்டுமே பின்பற்ற வேண்டும் என்று அல்லாஹு தஆலா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் சொல்லுகின்றான். அதே போன்று அல்லாஹ் இன்னொரு வசனத்தை சொல்லுகின்றான், ஃபஸ்தம்சிக் பில்லதி ஊஹிய இலைக்க இன்னக அலா ஸிராத் முஸ்தகீம். அல்லாஹ் சொல்லுகிறான், ஃபஸ்தம்சிக் பில்லதி, உங்களுக்கு எது அறிவிக்கப்படுகிறதோ எது இறைவனிடமிருந்து அருளப்படுகிறதோ அதை நீங்கள் பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள். ஃபஸ்தம்சிக், அதை மட்டுமே நீங்கள் பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். சொல்லிட்டு இன்னக அலா ஸிராத் முஸ்தகீம், நபியே நீங்கள் நேரான வழியில் இருக்கிறீர். அப்ப நேரான வழி என்பது இறை செய்தியை மட்டுமே பின்பற்றுவது, இறை செய்தியை மட்டுமே இறுக பற்றி பிடிப்பது, அதுதான் நேரிய வழி என்பதை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சொல்லி காட்டுகின்றான். அப்ப முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யார்? மிகப்பெரிய மிகச்சிறந்த ஒரு இறை தூதர். எத்தனையோ இறை தூதர்கள்ல மிகச்சிறந்த ஒரு இறை தூதராக முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருக்கிறாங்க. அவங்களுக்கு அல்லாஹ் தஆலா பலவிதமான சிறப்புகளை கொடுத்திருக்கிறான். எந்த அளவுக்கு என்றால், இந்த உலகம் ஒரு நாள் ஒட்டுமொத்தமாக அழிக்கப்படும். அப்படி அழிக்கப்பட்டு அனைத்து மனிதர்களும் மூர்ச்சையற்று விழுந்து விடுவார்கள். எல்லோருமே மூச்சு பேச்சு இல்லாமல் ஒரு மயக்கமான ஒரு மரணித்த ஒரு நிலைக்கு ஆளாகி விடுவார்கள். அப்படி ஆளாகி விட்ட பிறகு அல்லாஹு தஆலா எல்லா மனிதர்களையும் மீண்டும் உயிர் கொடுத்து எழுப்புவான். எல்லா மனிதர்களையும் மீண்டும் உயிர் கொடுத்து எழுப்புவான். மறுமை விசாரணைக்காக, கேள்வி கணக்கை கேட்பதற்காக மீண்டும் உயிர் கொடுத்து எழுப்புவான். அப்படி எழுப்பக்கூடிய அந்த நாளிலே முதன் முதலாக அல்லாஹ் யாரை எழுப்புவான் என்றால் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தான் எழுப்புவான். அவர்கள் தான் முதன் முதலாக இறைவனால் எழுப்பப்படுவார்கள், உயிர் பிடித்து எழுப்பப்படுவார்கள். அப்ப அவ்வளவு பெரிய சிறப்பை முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் கொடுத்திருக்கின்றான். அது மட்டும் இல்லாமல் எல்லா மனிதர்களும் மஹ்ஷர் பெருவழியிலே ஒன்று திரட்டப்பட்டு நிற்பார்கள். அப்படி நிற்கின்ற பொழுது நபிமார்கள், நல்லடியார்கள், அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா பரிந்துரை செய்வதற்கு அனுமதி கொடுப்பான். அதை பற்றி குர்ஆனிலும் அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, சில மனிதர்களுக்காக பரிந்துரை செய்வதற்கு, ரெக்கமெண்ட் ரெக்கமெண்டேஷன் செய்வதற்கு அல்லாஹ் அனுமதி கொடுப்பான். அப்படி அனுமதி கொடுக்கப்படக்கூடிய அந்த மனிதர்கள்ல முதன் முதலாக முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான் பரிந்துரை செய்வாங்க. அல்லாஹ்விடத்துல முதன் முதலாக யார் பரிந்துரை செய்வாங்கன்னா அல்லாஹ்வுடைய தூதர் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்ப இவ்வளவு பெரிய, அதே போன்று சொர்க்கத்துல முதன் முதலாக அவங்க தான் நுழைவாங்க. அப்ப இவ்வளவு பெரிய சிறப்புகள் எல்லாம் கொடுக்கப்பட்ட அந்த இறை தூதர் அவங்களாக எதையும் மார்க்கம் என்று மக்களுக்கு சொல்லக்கூடாது, அவர்களாக மார்க்கம் என்ற அடிப்படையில எதையும் பின்பற்றக்கூடாது. அல்லாஹ்விடமிருந்து எது அவங்களுக்கு அறிவிக்கப்படுகிறதோ அந்த இறை செய்தியை மட்டும்தான் பின்பற்ற வேண்டும் என்று, அப்படி பின்பற்றினால் மட்டும்தான் அது நேரான வழி என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கட்டளையிடுகின்றான். அது மட்டும் இல்லாமல் அல்லாஹ்வுடைய தூதர்கிட்ட அல்லாஹ் சொல்லுகின்றான், நீங்கள் மக்கள்கிட்ட சொல்லணும். எப்படி சொல்ல வேண்டும்? அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லுகின்றான், ஏழா ஏழாவது அத்தியாயம் இருநூத்தி மூன்றாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்லுகின்றான், குல் நபியே நீங்கள் சொல்லுங்கள், மக்கள்கிட்ட போய் சொல்லுங்க, லா அகூலு லக்கும் இந்தி கஸாயினுல்லாஹி, அல்லாஹ்வுடைய பொக்கிஷங்கள் எல்லாம் என்னிடத்தில் இருக்கிறது என்று நான் சொல்ல மாட்டேன். அல்லாஹ்வுடைய ஹசானாக்கள் எல்லாம் என்னிடத்தில் இருக்கிறது என்று நான் உங்களுக்கு சொல்ல மாட்டேன் என்று நபி நீங்கள் சொல்லுங்கள். அதே போன்று வலா ஆலமுல் கைப, மறைவான விஷயத்தை நான் அறிவேன், இல்முல் கைப், மறைவான ஞானம் எனக்கு இருக்கிறது என்று நான் சொல்ல மாட்டேன் என்று நபி நீங்கள் சொல்லுங்கள். இப்படி சொல்லணும். அல்லாஹ்வுடைய பொக்கிஷம் எனக்கு கிடையாது, மறைவான விஷயத்தை நான் அறிய மாட்டேன் என்று நீங்க மக்கள்கிட்ட சொல்லணும். அதே போன்று வலா அக்கூலுக்கு இன்னி மலக், நான் வானவர் என்றும் உங்களுக்கு நான் சொல்ல மாட்டேன். இன் அத்தபியு இல்லாமா யூஹா இலைய, அல்லாஹ்வின் புறத்திலிருந்து எது எனக்கு அறிவிக்கப்படுகிறதோ அதை தவிர வேறு எதையும் நான் பின்பற்றுவதில்லை என்று நீங்கள் சொல்லுங்கள். அல்லாஹ்விடமிருந்து எது எனக்கு அருளப்பட்டதோ அதை மட்டும்தான் நான் பின்பற்றுவேன், அதை தவிர்த்து வேற எதையும் நான் பின்பற்ற மாட்டேன் என்று மக்களுக்கு இங்கு சொல்லணும் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அல்லாஹ்வுடைய தூதர் கட்டளையிடுகின்றான். எப்படியெல்லாம் சொல்லுகின்றான் பாருங்கள். ஒண்ணு, அல்லாஹ்விடமிருந்து அறிவிக்கப்படக்கூடிய வஹி செய்தி மட்டும் நீங்கள் பின்பற்ற வேண்டும் என்று அல்லாஹ் சொல்லுகின்றான். மக்கள்கிட்ட போய் நீங்க எப்படி சொல்லணும்? அல்லாஹ்விடமிருந்து எது எனக்கு அருளப்படுகிறதோ நான் மார்க்கம் என்று எனக்கு நானாக சுயமாக எதையும் நான் பின்பற்ற மாட்டேன், நான் சொல்ல மாட்டேன். அல்லாஹ்விடமிருந்து எது அறிவிக்கப்படுகிறதோ அதை தவிர வேறு எதையும் நான் பின்பற்றுவது இல்லை என்று நீங்கள் சொல்லுங்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதருக்கு அல்லாஹ் கட்டளையிடுகின்றான். அதே போன்று அல்லாஹ் சொல்லி காட்டினான், அன்னைக்கு மக்கத்து காபிர்கள் அவர்களிடத்தில் அல்லாஹ்வுடைய தூதர் இந்த திருக்குர்ஆனுடைய வசனங்களை, தெளிவான இந்த வசனங்களை அந்த மக்களுக்கு ஓதி காட்டுகிறார்கள். ஓதி காட்டி நேர்வழியின் பக்கம் அந்த இறை மறுப்பாளர்களை அழைக்கின்றார்கள். அப்படி அழைப்பு பணி செய்யக்கூடிய நேரத்தில் இந்த குர்ஆன் வசனங்களை அந்த மறுமையை நம்பாத அந்த இறை மறுப்பாளர்களிடத்துல ஓதி காட்டுகின்ற பொழுது அந்த மக்கள் சொல்கிறார்கள், அந்த இறை மறுப்பாளர்கள் அல்லாஹ்வுடைய தூதர்கள் சொல்கின்றார்கள், நீங்கள் குர்ஆன் என்று சொல்லி ஒரு வேதத்தை எங்களிடத்தில் கொண்டு வந்திருக்கிறீர்கள், அதிலிருந்து சில வசனங்களை எங்களுக்கு ஓதி காட்டுகிறீர்கள், எங்களுக்கு இந்த குர்ஆன் வேண்டாம். நீங்க குர்ஆன் என்று ஒரு வேதம் என்று எங்களுக்கு கொண்டு வந்திருக்கீங்களே, இந்த குர்ஆன் எங்களுக்கு வேண்டாம், வேற ஒரு குர்ஆனை கொண்டு வாங்க. நாங்க செய்யக்கூடிய காரியங்களுக்கெல்லாம் இது தவறு, இது செய்யக்கூடாது என்று இந்த குர்ஆன் தடுக்கிறது, அதனால எங்களுக்கு விருப்பப்படி ஒரு குர்ஆனை கொண்டு வாங்க அப்படின்னு ரசூலுல்லாஹ் வந்து சொல்றாங்க. அதே போன்று சொல்கின்றார்கள், சரி நீங்க வேற ஒரு குர்ஆனை கொண்டு வராட்டாலும் இந்த குர்ஆன்ல இருக்கக்கூடிய சில சட்டங்கள், சில சட்டத்திட்டங்களை எங்களுக்கு மாத்தி தரணும், அப்படி மாத்தி தந்தா நாங்க ஏத்துக்கிறோம் இப்படி ரசூலுல்லாஹ் வந்து சொல்றாங்க. இது அல்லாஹ் குர்ஆன் சொல்லுகின்றான், ஒய்தா துத்லா அலைஹிம் ஆயாத்துனா பையினாத்தின், தெளிவான வசனங்கள் அவர்களிடத்தில் ஓதி காட்டப்பட்டால் காலல்லதீன லா யர்ஜூன லிகா நாத்தி, நம்முடைய அந்த சந்திப்பை, லிகா ஆனா மறுமையினுடைய அந்த சந்திப்பை நம்பாத அவர்கள் சொல்கின்றார்கள், இர்தி பி குர்ஆனின் கைரி ஹாதா, இது அல்லாத வேற ஒரு குர்ஆனை கொண்டு வாங்க, எங்களுக்கு இந்த குர்ஆன் வேண்டாம், வேற ஒரு குர்ஆனை கொண்டு வாங்க என்று உங்களுக்கு சொல்கின்றார்கள். அவ் பத்திலு, அல்லது இந்த குர்ஆன் உள்ள சில சட்டத்தை திட்டங்களை எங்களுக்கு மாத்திட்டாங்க. உதாரணம் சொல்லணும்னா அந்த மக்கள் வந்து ஏற்றத்தாழ்வு, தீண்டாமை செய்யக்கூடிய அதுல வந்து ஊறிய ஒரு மக்களாக இருக்கிறார்கள். அப்ப இது மாதிரி எங்க தீண்டாமை ஒழிக்கக்கூடிய வகையில அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சில சட்டங்களை, சில செய்திகளை குர்ஆன்ல சொல்கின்றார். அப்ப இதெல்லாம் எங்களுக்கு ஒத்து போகாது, அப்ப இது அல்லாத வேற ஒரு குர்ஆனை கொண்டு வாங்க, அல்லது இதுல உள்ள சில சட்டங்களை, சில வசனங்களை எங்களுக்கு மாத்தணும் அப்படின்னு ரசூலுல்லாஹ் வந்து சொல்றாங்க. அப்ப அல்லாஹ் சொல்லுகின்றான், குல் நபி அந்த மக்கள்கிட்ட சொல்லுங்க, இப்படி இறை மறுப்பாளர்கள், மறுமையை நம்பாதவர்கள் உங்களுக்கு வந்து இப்படி சொல்கிறார்களே, அவர்களுக்கு நீங்க சொல்லுங்கள், மா யகூனுலி அன் உபத்திலகும் மின் தில்காய் நப்சி, என் இஷ்டத்துக்கு இந்த குர்ஆனுடைய வசனங்களை மாற்ற முடியாது, என் விருப்பத்தின் அடிப்படையில, என்னுடைய சுய விருப்பத்தின் அடிப்படையில இந்த குர்ஆனுடைய வசனங்களை, இதில் உள்ள சட்டங்களை என்னால் மாற்ற முடியாது. இன் அத்தபியு இல்லாமா யூஹா இலைய, என்னுடைய இறைவனிடமிருந்து எது எனக்கு அறிவிக்கப்படுகிறதோ அதை தவிர வேற எதை நான் பின்பற்றுவதில்லை. நான் சொல்கிறேன் என்றால் இது என் இஷ்டத்துக்கு நான் சொல்லல, இது அகில உலகத்தையும் படைத்து பரிபாலிக்கக்கூடிய இறைவனுடைய வசனங்கள்.
அவன் சொல்லிய செய்திகள் அதை தான் நான் பின்பற்றுகிறேன், அதை தவிர்த்து வேற எதையும் நான் பின்பற்றுவது இல்லை. இன்னி அகாஃபு இன் அசைத்து ரப்பி அதாப யௌமின் அதீம், என்னுடைய இறைவனுக்கு நான் மாறு செய்தால் அல்லாஹ் சொல்லாத, அவன் என் பக்கம் அருளாத செய்திகளை நான் உங்களுக்கு சொன்னேன் என்றால், அவனுடைய சட்டத்துக்கு மாற்றமாக, அவன் சொன்ன செய்திக்கு மாற்றமாக நான் நடப்பேன் என்றால் நான் அஞ்சுகிறேன், மறுமை நாளில் நோவினை தரக்கூடிய வேதனை எனக்கு வந்து விடுமோ என்று நான் அஞ்சுகிறேன் என்று மக்கள் நபியே நீங்க மக்கள் சொல்லணும். எவ்வளவு தெளிவாக சொல்லினான் பாருங்க. வஹியை மட்டும்தான் பின்பற்றணும், இறை செய்தி மட்டும்தான் பின்பற்றணும். அந்த இறை மறுப்பாளர்கள் ரசூலுல்லாஹ்ட்ட வந்து இப்படி சொல்லும் பொழுது அல்லாஹ் சொல்ல சொல்கிறான், இதெல்லாம் என்னால மாற்ற முடியாது, என் இஷ்டத்துக்கு கிடையாது, என் விருப்பத்துல இது கிடையாது, அல்லாஹ் எனக்கு எதை சொல்றானோ அதை தான் பின்பற்ற முடியும், என்னோட இறைவனுக்கு நான் மாறு செய்ய முடியாது. அப்ப இவ்வளவு தெளிவாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அல்லாஹ்வுடைய தூதர்ட்ட சொல்லுமாறு கட்டளைப்படுகிறான். இந்த வசனத்தை நாம வந்து திருக்குர்ஆன்ல ஒன்பதாவது அத்தியாயத்துல நம்ம பார்க்கின்றோம். நாற்பத்தி ஆறு வசனமாக இது இடம்பெற்றிருக்கிறது. அப்ப இப்படி திருக்குர்ஆன்ல நம்ம வந்து இது போன்று, அதாவது பத்தாவது அத்தியாயத்துல பதினஞ்சாவது வசனமாக இது இடம்பெற்றிருக்கிறது. நம்ம இதே செய்தியை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நாற்பத்தி ஆறாவது அத்தியாயம் ஒன்பதாவது வசனத்தை சொல்லி காட்டுகிறான். இறைவனிடமிருந்து எது அருளப்பட்டதோ அதை தான் பின்பற்றப்பட வேண்டும், அதுதான் மார்க்க ஆதாரம். அதை பின்பற்றினால் மட்டும்தான் மறுமையில் நம்ம வெற்றி பெறுவோம். இதற்கு நிறைய ஆதாரங்களை நம்ம குர்ஆனிலே ஹதீஸிலே பார்க்கின்றோம். வஹியை மட்டும் பின்பற்றினால் மட்டும்தான் மறுமையை நாம வெற்றி அடைய முடியும். எந்த அளவுக்கு பார்க்கின்றோம், நமக்கு மறுமையினுடைய முதல் நிகழ்வு கபருடைய வாழ்க்கை. மறுமையில நம்ம சந்திக்கக்கூடிய முதல் வாழ்க்கை எது? மண்ணறை வாழ்க்கை சந்திக்க இருக்கிறோம். அதுக்கு பிறகுதான் மறுமை மஹ்ஷர். முதல்ல ஒவ்வொரு மனிதனும் மண்ணறை வாழ்க்கை சந்திக்க இருக்கிறான். அந்த மண்ணறை வாழ்க்கையை பற்றி அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க. மண்ணறையில ஒரு உடல் அடக்கம் செய்யப்பட்ட பிறகு அந்த அதுக்கப்புறம் உயிர் அந்த உடலுக்கு கொண்டு வரப்படும். ஃபதஆத ரூஹு ஃபி ஜஸதி, அந்த உடலுக்கு ரூஹு கொடுக்கப்படும். ரூஹு கொடுக்கப்பட்டு ஃபயாத்தீஹி மலக்கானி, இரண்டு வானவர்கள் அந்த மனிதருக்கு வருவார்கள். ஃபயாத்தீஹி மலக்கானி, இரண்டு வானவர்கள் அந்த மனிதருக்கு வருவார்கள். ஃபயுஜ்லிசானிஹி ஃபயுஜ்லிசானிஹி, அவரை உட்கார வைப்பாங்க. உட்கார வச்சு ஃபயக்கூலானி லஹு மன் ரப்புக கேட்பாங்க, உன்னுடைய இறைவன் யார்? ரெண்டு வானவர்கள்.
அவர் நல்லடியாரா இருந்தா அவர் சொல்வார், ரப்பி அல்லாஹ், என்னுடைய இறைவன் அல்லாஹ் என்று சொல்வார். அடுத்து அவங்க கேட்பாங்க, ஃபயகூலானி லஹு மா தீனுக்க, உன்னுடைய மார்க்கம் என்ன அப்படின்னு கேட்பாங்க. அப்படி கே
யகூலு தீனில் இஸ்லாம், என்னுடைய மார்க்கம் இஸ்லாம் அப்படின்னு பதிலளிப்பார். அடுத்து யகூலானி லஹு மஹா ரஜுல்லதி பாஸ ஃபீக்கும், உங்களில் அனுப்பப்பட்ட இந்த தூதர், இந்த மனிதரை பற்றி நீங்கள் என்ன தெரிந்து வைத்திருக்கிறீர்கள், இவரை பற்றி உள்ள விளக்கம் என்ன அப்படின்னு கேட்பாங்க. ரசூலுல்லாஹ் பற்றி கேட்கப்படும், முகமது நபியை பற்றி கேட்கப்படும். அப்படி கேட்கப்பட்ட உடனே அவர் சொல்வார், ஹுவ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இவர் அல்லாஹ்வுடைய தூதர். அந்த மனிதர் முகமது நபியை பற்றி அவங்க விசாரிக்கப்படும். அப்ப அவங்க நல்லடியார் சொல்வார், ஹுவ ரசூலுல்லாஹ், இவர் அல்லாஹ்வுடைய தூதர் அப்படின்னு சொல்லுவாங்க. சொன்ன உடனே அந்த மனசு கேட்பாங்க, உமா இல்முக்க, இதெல்லாம் நீ எப்படி தெரிஞ்சுக்கிட்ட? இந்த கேள்விக்கெல்லாம் பதில் சொல்றியே, என்னுடைய இறைவன் அல்லாஹ் என்று சொல்கிறாய், என்னுடைய மார்க்கம் இஸ்லாம் என்று சொல்கிறாய், இவர் அல்லாஹ்வுடைய தூதர் என்று சொல்கிறாய், இந்த விஷயத்தை எல்லாம் எங்கே படிச்ச, எங்கே தெரிந்து கொண்டாய்? அந்த மன்னரை இருக்கக்கூடிய பதில் சொன்ன அந்த நல்லடியார் சொல்வார், கராத்து கிதாப் அல்லாஹ், நான் அல்லாஹ்வுடைய வேதத்தை ஓதினேன், திருக்குர்ஆனை ஓதினேன், ஆமந்து பிஹி, அதை நான் நம்பிக்கை கொண்டேன், சத்தத்தும் அதை நான் உண்மை கொண்டேன். எதுல மன்னரை வாழ்க்கையில அவங்க மனசுகள் கேட்கிறாங்க, இந்த கேள்விக்கெல்லாம் பதில் எங்கே தெரிஞ்சுக்கிட்ட? நான் முன்னோர்களை பின்பற்றினேன், நான் சஹாபாக்களை பின்பற்றினேன், மதுகளை தெரிஞ்சுக்கிட்டேன், முன்னோருடைய வாழ்க்கையை தெரிஞ்சுக்கிட்டேன் என்று சொல்ல மாட்டேன். அவருடைய பதில் எப்படி இருக்கும்? அல்லாஹ்வுடைய வேதத்தை ஓதினேன், அதிலிருந்து தெரிந்து கொண்டேன். அப்ப வஹிதான், வஹியை மட்டும் எடுத்து நடக்கின்ற பொழுதுதான் மறுமையில் மன்னரை வாழ்க்கை ஈடத்தை பெற முடியும். ஏன்னா மன்னரை வாழ்க்கையில் நல்லடியார் சொல்லக்கூடிய பதில், நான் அல்லாஹ்வுடைய வேதத்தை ஓதினேன், இறைவனிலிருந்து வஹியாக அருளப்பட்ட அந்த இறை செய்தியிலிருந்து இதை நான் தெரிந்து கொண்டேன். அப்ப இறை செய்தியை பின்பற்றுவது மட்டும்தான் இறைவனுடைய இறைவனுக்கு கட்டளை. அதுதான் நம்மை மன்னரை வாழ்க்கையில் ஈடத்தை பெற செய்கிறது, நம்மை பாதுகாக்கிறது. அதே போன்று அல்லாஹ் சொல்கிறான், நாளை மறுமையில தீயவர்கள் நரகத்தை நோக்கி கூட்டம் கூட்டமாக இழுத்து செல்லப்படுவார்கள். இறை மறுப்பாளர்கள் நரகத்தை நோக்கி கூட்டம் கூட்டமாக இழுத்து செல்லப்படுவார்கள். அப்படி இழுத்து செல்லப்படக்கூடிய இடத்துல அந்த நரகத்திற்கு வந்த பிறகு நரகத்தினுடைய கதவுகள் எல்லாம் திறக்கப்படும், நரகத்தினுடைய வாசல்கள் திறக்கப்படும். திறக்கப்பட்ட பிறகு அதிலே தூக்கி எறியப்படுவார்கள். அப்பொழுது உட்கார்ந்து அந்த நரகத்தினுடைய
ஆயாத்தி ரப்பிக்கும் இந்திரூனுக்கு லிக்கா யௌமிக்கும் ஹாதா. நரகத்தில் தூக்கி எறியப்படி தூக்கி எறியப்படுவார்களே, அவர்களிடத்தில் கேட்பார்கள், உங்களுக்கு தூதர்கள் வரவில்லையா? உங்களுக்கு தூதர்கள் வரவில்லையா? அந்த தூதர்கள் உங்களுடைய இறைவனுடைய வசனங்களை உங்களுக்கு ஓதி காட்டக்கூடிய, உங்களுக்கு ஓதி காட்டவில்லையா? உங்களுடைய இறைவனுடைய இறை செய்தியை, வஹி செய்தியை எடுத்து சொல்லக்கூடிய அந்த தூதர்கள் உங்களிடத்தில் வரவில்லையா? இந்த மறுமை நாளை பற்றி எச்சரிக்கக்கூடிய தூதர்கள் உங்களிடத்தில் வரவில்லையா அப்படின்னு கேட்பாங்க. அப்படி கேட்கும் பொழுது அவர்கள் சொல்வாங்க, காலு பலா, வந்தாங்க, இறை தூதர்கள் வந்தாங்க, இறை செய்தி எடுத்து சொன்னாங்க, இறை செய்தி மட்டும் எடுத்து நடங்க, அந்த வேதத்தை அந்த வசனங்களை எங்களுக்கு ஓதி காட்டினார்கள். வலாக்கின் ஹக்கது கலிமத்துல் அதாபி, அதான் உண்மைதான் என்று அவர்கள் பதில் சொல்வார்கள். அந்த நரகத்துக்கு செல்லக்கூடிய இறை மறுப்பாளர்கள் இப்படிப்பட்ட பதிலை சொல்வார்கள் என்று அல்லாஹ் சொல்கின்றான். அப்ப இதுல நம்ம என்ன பார்க்கின்றோம்? நாளை மறுமையில் நரகத்தை விட்டும் நம்மை காப்பாற்றக்கூடியது இறைவனுடைய இறை செய்தி தான். இறை செய்தி எடுத்து நடக்க, அவங்க மலக்குமார்கள் கேட்கக்கூடிய கேள்வி என்ன? உங்களுடைய தூதர்கள் இறைவனுடைய வசனங்களை எடுத்து ஓத ஓதி காட்டி உங்களை நேர்வழிப்படுத்தக்கூடிய தூதர்கள் உங்களுக்கு வரலையா? அப்ப இதுல இருந்து என்ன தெரியும்? இறை செய்தி எடுத்து நடக்கணும். அல்லாஹ்விடமிருந்து நமக்கு எது அருளப்பட்டதோ அந்த இறை வசனங்களின் அடிப்படையில நம்ம நடந்து கொண்டோம் ஆனால் நரகத்தை விட்டு நம்மளை பாதுகாத்துக் கொள்ளலாம். இல்லை என்றால் நரகத்தினுடைய கொல்லிக்கட்டைகளாக மாறக்கூடிய ஒரு நிலைமை ஏற்பட்டுவிடும். அப்ப மன்னரை வாழ்க்கையில் ஈடேற்றம் பெறுவதாக இருந்தாலும் சரி, நரகத்தை விட்டு நம்மை நாம் பாதுகாத்துக் கொள்வதாக இருந்தாலும் சரி, இந்த உலகத்தில் வாழுகின்ற பொழுது அவர் சொன்னார் இவர் சொன்னார் அவர் அது மார்க்கம் இது மார்க்கம் என்று இல்லாமல் இறைவனுடைய இருந்து அருளப்பட்ட அந்த வஹி செய்தியை மட்டுமே, இறை செய்தியை மட்டுமே நாம எடுத்து நடக்கணும். அதுதான் நம்மை மறுமையில நரகத்தை விட்டும் அந்த வேதனை விட்டும் நம்மை பாதுகாக்கும், சொர்க்கத்துக்குரிய அடியார்களாக நம்மை மாற்றும். அப்ப இப்படி அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் குர்ஆன்ல பல இடங்கள் சொல்லுகின்றான். இப்ப இந்த ஒரு அடிப்படையை நம்முடைய உள்ளத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். அடுத்து அப்ப சஹாபாக்கள் இன்னைக்கு வந்து வஹியை விட்டுட்டு சஹாபாக்களை மார்க்க ஆதாரமா பின்பற்றக்கூடியவர்கள் இருக்கிறார்கள். அதே போன்று மதுஹபுகளை பின்பற்றக்கூடியவர்கள் இருக்கிறார்கள், முன்னோர்களை பின்பற்றக்கூடியவர்கள் இருக்கிறார்கள். இதுவெல்லாம் வழிகேட்டை நோக்கி நம்ம இழுத்து செல்லக்கூடிய பாதைகளா இருக்கிறது. இதை பற்றி உள்ள தெளிவு மட்டும் இருக்கணும். சஹாபாக்களை பின்பற்றக்கூடாதா? சஹாபாக்கள் எவ்வளவு சிறந்தவங்க, அப்ப அதை பற்றி உள்ள தெளிவுகள். அதே மாதிரி மதுஹப் இமாமுகள் நம்மளை விட அவங்க சிறந்தவங்க தானே, அவங்க இந்த மார்க்கத்துல எவ்வளவு தியாகம் பண்ணி இருக்கிறாங்க. அப்ப இப்படிதான் நம்மளை வந்து இது மூளை செலவு செய்து அந்த தவறான வழியின் பக்கம் வழிகட்டின் பக்கம் அழைக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். எனவே அது குறித்து உள்ள முழுமையான ஒரு விளக்கத்தை நாம தெரிந்து கொள்ள வேண்டும். இன்ஷா அல்லாஹ் அது சம்பந்தமான செய்திகளை வரக்கூடிய வாரங்களில் அறிந்து கொள்வோம் என்று கூறி என்னுடைய உரை நிறைவு செய்து கொள்கின்றேன். வாஹிர் தாவானா அனில் சுந்தரப்பினா.